கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்போது ஓதப்பட்ட இந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், ஃபல்யஹ்தரில் லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி. யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்களோ அவர்கள் அஞ்சிக் கொள்ளட்டும். அன் துஸீபஹும் ஃபித்னா, அவர்களுக்கு ஒரு பெரிய சோதனை ஏற்படுவது. அவ் யுஸீபஹும் அதாபுன் அலீம், அல்லது அல்லாஹுடைய புறத்திலிருந்து கடும் வேதனை ஏற்படுவது. யார் பெருமானாருடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்களோ அவர்களுக்கு ஒன்று உலகத்திலே பெரிய சோதனை ஏற்படும், அல்லது கடுமையான அல்லாஹுடைய புறத்திலிருந்து வேதனை ஏற்படும் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்கிறான். இன்றைக்கு நாம் எத்தனையோ பிரச்சனைகளையும் சோதனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், பல நெருக்கடிகளையும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கான காரணம் என்ன? நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எத்தனையோ கட்டளைகளை விட்டு விலகி இருக்கிறோம், அவர்களுடைய வழிகாட்டுதலை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு விஷயங்களில் அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செய்வதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடிய இந்த சோதனைகள், துன்பங்கள். அந்த வகையிலே தான் இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய பல்வேறு தவறுகள், பாவங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே மொத்தத்திலேயே ஒரு பேணுதல் என்பது கிடையாது. பேணுதலுக்கு நம்முடைய மார்க்கம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறதோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மிலாக்குத்தீனி அல்வரா, இந்த மார்க்கத்தினுடைய அஸ்திவாரம் பேணுதல் என்று சொல்வாங்க. ஒரு கட்டடம் உருவாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அஸ்திவாரம் தேவை. அஸ்திவாரம் இல்லாமல் ஒரு கட்டடத்தை சிந்திக்க கூட முடியாது. இந்த மார்க்கம் என்கிற இந்த கட்டடத்திற்கான அஸ்திவாரம் பேணுதல். இந்த பேணுதல் தான் மார்க்கம் என்கிற இந்த கட்டடத்தை அமைக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அருமையான விஷயத்தை சொல்வார்கள். லைசத்தீன், ஹஜ்ரத் உமர் சொன்னார்கள், லைசத்தீனு பித்தந்தனத்தி மின் ஆகிரில் லைல். மக்களை, நீங்கள் மார்க்கம் என்று சொன்னால் இரவுனுடைய கடைசியில் தஹஜ்ஜுடைய நேரத்தில் நீங்கள் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே அழுது புரள்வதற்கு பெயர் மார்க்கம் அல்ல. மார்க்கம் சொன்னால் இரவுனுடைய கடைசியிலே நாம் அப்படிப்பட்ட ஒரு பெரிய வணக்கசாலின்னு சொல்லுவோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மார்க்கம் என்பது இரவின் கடைசி நேரத்தில் தொழுதுவிட்டு நீங்கள் அழுது புலம்புவதற்கு பேர் மார்க்கம் அல்ல. வலாக்கின் தீன் அல் வரா, மார்க்கம் என்பது பேணுதலுக்கு பெயர்.
பேணுதலுக்கு பெயர் மார்க்கமே தவிர இரவின் கடைசியில் நீங்கள் தஹஜ்ஜத் தொழுது விட்டு அழுவதற்கு பெயர் மார்க்கம் அல்ல. நம்முடைய வணக்கங்களை பாதுகாப்பதே இந்த பேணுதல் தான். ஆனா இன்றைக்கு எத்தனையோ தொழுகையாளிகள் மார்க்க தோற்றத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்துல கூட இந்த பேணுதல் என்பது நம்மிடத்துல இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைரு தீனிக்குமுல் வரா, உங்களுடைய மார்க்க விஷயங்களில் ஆக சிறந்த விஷயம் எது என்று சொன்னால் பேணுதல். மார்க்க விஷயங்கள்ல தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு எல்லாவற்றையும் விட சிறந்தது எது என்று சொன்னால் பேணுதல் என்பதாக சொன்னாங்க. இமாம் சுஃபியான் சௌரி ஒரு பெரிய ஹதீஸ் கலை வல்லுனர். அவர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய மாணவர்களிலே ஒருவர் ஹம்மாது இப்னு மூசா என்பவர் கனவிலே தம்முடைய உஸ்தாதை பார்க்கிறார்கள். இமாம் சுஃபியான் சௌரி அவர்களை அவங்களுடைய மாணவர் கனவுல பார்க்கிறாங்க. கனவுல இமாம் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சுவனத்தில் அப்படியே பறந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்திற்கு, ஒரு பேரிச்ச மரத்திலிருந்து இன்னொரு பேரிச்சம் அப்படியே பறந்து பறந்து போறாங்க. அவங்களுடைய மாணவர் கனவுல கேட்டாங்களா, இந்த சுவனத்தின் இந்த இன்பங்களை எப்படி பெற்றுக் கொண்டீர்கள், இந்த சுவனம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டாங்க. அவங்க எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஹதீசுகளை அறிவித்தவர், பல பல நல்ல நூல்களை எழுதியவர், எவ்வளவு தொழுகை வணக்கம் எல்லாமே இருந்தது. அவங்க சொன்னார்கள், இந்த சுவனம் கிடைத்தது பில் வரை, பேணுதலை கொண்டுதான் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். பேணுதலை கொண்டுதான் அல்லாஹ் இந்த சுவனத்தினுடைய இந்த இன்பங்களை அல்லாஹ் எனக்கு கொடுத்ததாக சொன்னாங்க. இன்றைக்கு அந்த பேணுதல் விஷயத்துல நாம் எவ்வளவு அலட்சிய போக்கோடு இருக்கிறோம். நம்முடைய உலமாக்கள் இந்த பேணுதலை 4 வகையா பிரிப்பாங்க. பேணுதல் என்பது 4 வகையா இருக்குது. ஒன்று வரஉல் உதூர், உலகத்துல நேர்மையா இருக்கணும், கொஞ்சம் நேர்மையா இருந்துட்டு போயிடுவோம் இப்படி நினைக்கிறவங்களுடைய பேணுதல். நேர்மையானவர்களுடைய பேணுதல் என்னன்னு சொன்னா ஹராம செய்யாம இருக்கிறது. அல்லாஹ் எதை ஹராமாக்குறானோ தடுத்தானோ குறைஞ்சபட்சம் அதை செய்யாம இருக்கிறது. இது உலகத்துல நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறாங்களே அவங்களுடைய பேணுதல், ஹராம செய்ய மாட்டாங்க. பேணுதல்ல ரெண்டாவது நிலை என்னன்னு சொன்னா வரவு சாலிஹீன், அதுக்கு அடுத்த கட்டம் கொஞ்சம் நல்லவர்களா வாழணும். நேர்மையா இருப்பது ஒரு பக்கம், அதை விட கொஞ்சம் தாண்டி இன்னும் கொஞ்சம் நல்லவர்களாக வாழுவோம். இவங்களுடைய பேணுதல் என்னன்னு சொன்னா அவங்க சில விஷயங்களை அதுல சந்தேகம் இருந்தா கூட விட்டுருவாங்க. ஹலாலா ஹராமா சந்தேகமா இருக்குது. சில இமாம்கள் ஹலாலுங்கிறாங்க, சில இமாம்கள் ஹராங்கிறாங்க. ரெண்டு விதமான ஃபத்வா இருக்குது. ஒரு ஆலிம்கிட்ட கேட்டா கூடுங்கிறாரு, ஒரு ஆலிம்கிட்ட கேட்டா கூடாதுங்கிறாங்க. சந்தேகம் வந்துருச்சா அதை விட்டுறது. ஹராம மட்டுமல்ல, இது சந்தேகம் வந்தால் அதையும் விட்டு விடுவது. இது நல்லவர்களுடைய பேணுதல். பேணுதல்ல மூன்றாவது ஒரு நிலை இருக்கிறது, வரவுல் முத்தகீன், இரையச்சமுடையவர்களுடைய பேணுதல். இரையச்சமுடையவர்களுடைய பேணுதல் என்ன?
சந்தேகமே இல்லாம அது ஹலாலு தான், அதை செய்கிறது கூடும், சந்தேகமே கிடையாது. ஆனாலும் கூட அந்த ஹலாலை செய்வதன் மூலமாக பின்னால் ஒரு தவறு நடக்கும் என்றிருந்தால், அது ஹலாலான காரியம், மார்க்கத்தில் அனுமதி அளிக்கப்பட்ட விஷயம், அதை செய்யறதுனால பின்னால் ஒரு ஹராம செய்ய வேண்டியது வரும் என்றிருக்குமானால் அதையும் விட்டுருவாங்க. இது முத்தகீன்கள், இரையச்சமுடையவர்களுடைய வரா. பேணுதலுடைய நாலாவது நிலையை சொல்வாங்க, வரவ சித்திகீன். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை போன்ற சித்திகீன் என்கிற உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்களே அவங்களுடைய பேணுதல். அந்த பேணுதல் என்ன? உலகத்தில் அனுமதி அளிக்கப்பட்ட விஷயங்களை கூட அளவுக்கு அதிகமா செய்யாம அளவோடு செய்கிறது. முபாஹான அனுமதி அளிக்கப்பட்ட விஷயம், அனுமதி அளிக்கப்பட்ட விஷயத்திலே கூட அளவோடு பயன்படுத்துவதற்கு பெயர் தான் சித்திகீன்களுடைய நிலை. இன்னைக்கு பார்க்கிறோம், நம்ம திருமணத்துல சாப்பாடுங்கிற பேர்ல எவ்வளவு வெரைட்டி விதவிதமான சாப்பாடுகள். பல சந்தர்ப்பங்கள்ல பல விமர்சனங்கள் என் மீது வந்திருக்குது. இது என்ன கூடாதா, இது என்ன, அது எப்ப பார்த்தாலும் விருந்து சாப்பாடை தாக்கி பேசுறாரு, மறுவீட்டு சாப்பாடை தாக்கி பேசுறாரு. நிச்சயமா ஹராம்னு நான் சொல்லல. மார்க்கத்துல அனுமதி அளிக்கப்பட்ட ஒன்றை ஹராம்னு சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கும் இல்லை. ஆனாலும் கூட இப்படி விதவிதமான சாப்பாடுகள், விதவிதமா ஹலாலான விஷயங்களை இதை அனுபவித்து அனுபவித்து என்ன ஆகும்னு சொன்னா அல்லாஹ் மீதான பற்று குறையும், ஆகிரத்தின் மீதான பற்று குறையும், அல்லாஹுடைய நினைவு குறைஞ்சு போயிடும். இதுதான் உலக இன்பங்களை அளவோடு அனுபவிக்கிறது. இதுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் போன்ற அந்த நிலையில் இருக்கக்கூடிய பேணுதல். உலகத்தில் அனுமதி அளிக்கப்பட்ட விஷயங்களா இருந்தா கூட அதை அளவோடு பயன்படுத்துவது, இதுதான் உயர்ந்த மக்களுடைய பேணுதல். இன்னைக்கு அந்த பேணுதல் நம்மிடத்தில் எங்க இருக்கிறது? ஒரு சந்தர்ப்பத்திலே உபை இப்னு கஅப் என்கிற ஒரு சஹாபி அவர்களுடைய தோட்டத்தில் மதீனாவுடைய பேரித்தம்பழங்கள் பல ரகங்கள், ஒவ்வொன்று ஒவ்வொரு சுவையில இருக்கும். உபை இப்னு கஅபுடைய தோட்டத்திலே பேரிச்சம்பழங்கள் எல்லாம் கனிந்து அவர் பறித்திருக்கிறார். அவர் பறித்ததுல சுவையான பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டு அவங்க ஆசைப்படுறாங்க, முதல்ல கலீஃபா உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும், முதல்ல ஹஜ்ரத் அமீருல் முஃமினீன் உமர் சாப்பிடணும்னு சொல்லி ஆசையோடு உபை இப்னு கஅப் தம்முடைய அந்த தோட்டத்துல விளைந்ததுல ஆக சிறந்த பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டு வந்து உமர்கிட்ட கொண்டு வர்றாங்க அன்பளிப்பாக. இன்னைக்கு நம்மள்ட்ட அன்பளிப்பு கொடுக்கிற பழக்கம் குறைஞ்சு போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தஹாதவ் துஹிப்பு, நீங்க ஒருவருக்கொருவர் அன்பளிப்பு கொடுங்கள், அது உங்களுடைய அன்பை ஏற்படுத்தும், உள்ளத்தில் இருக்கிற விரோதத்தை குறைக்கும் சொல்லுவாங்க. உபை இப்னு கஅப் அவர்கள் தன்னுடைய அந்த தோட்டத்தில் விளைந்த நல்ல பேரித்தம்பழத்தை எடுத்துக்கொண்டு உமரிடத்துல வந்து பாசத்தோடு கொடுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் வேண்டாம்னு வருத்தர்றாங்க.
வேண்டாம் என்று ஏற்க மறுத்துறாங்க. உபை இப்னு கஅப் அவர்களுக்கு ஆச்சரியம். அவங்க சொன்னாங்க, என்ன அமீருல் முஃமினீன் அவர்களே, அன்பளிப்பை ஏற்க மறுக்கலாமா? அன்பளிப்பை ஏற்பது பெருமானாருடைய சுன்னத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மத்தை ஏற்க மாட்டார்கள், அன்பளிப்பை ஏற்றுக்கொள்வாங்க. யார் அன்பளிப்பு கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பை ஊக்குவித்தார்கள். நான் உங்களுக்கு என்னுடைய தோட்டத்தில் விளைந்ததுல இருப்பதிலேயே சிறந்த பழங்களை கொண்டு வந்திருக்கிறேன், நீங்க ஏற்க மறுக்கிறீங்களேன்னு சொல்லி. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, உபை இப்னு கஅப் அவர்களே, அன்பளிப்பை மறுப்பது கூடாது, அன்பளிப்பை ஏற்பது பெருமானாருடைய சுன்னத்து தான். ஆனா நான் ஏன் உங்க அன்பளிப்பை ஏற்க மறுக்கிறேன்னு சொன்னா, நான் உங்களுக்கு 10,000 திர்ஹம் கடன் கொடுத்திருக்கிறேன், நான் உங்களுக்கு 10,000 திர்ஹம் கடன் கொடுத்திருக்கிறேன். ஒருவேளை உங்களிடத்துல இந்த பேரிச்சம்பழங்களை நான் வாங்கினால் நான் கொடுத்த கடனுக்கு இது ஏதோ ஒரு வகையில தொடர்பாயிட்டா வட்டியா போயிடும். சஹாபாக்கள் தாம் யாருக்கு கடன் கொடுத்திருக்கிறாங்களோ அந்த கடன் வாங்கிய நபரிடமிருந்து அன்பளிப்பை ஏற்பதை கூட வட்டின்னு பயந்தாங்க. சொன்னாங்க, நான் உனக்கு 10,000 திர்ஹம் கடன் கொடுத்திருக்கிறேன், இந்த சந்தர்ப்பத்தில் நீ கொண்டு வரக்கூடிய இந்த பேரித்த மரங்கள், இந்த அன்பளிப்பு இருக்கிறது, எனக்கு அந்த கடனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் வந்துருச்சுன்னு சொன்னா வட்டியா போயிடும். எனவேதான் நான் இந்த பேரித்தம்பழங்களை வாங்க மறுக்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்தாங்க. இது சட்டப்படி பார்த்தா தவறே கிடையாது. ஆனாலும் அந்த கடன் வாங்கிய நபர்கிட்ட ஏதாவது ஒரு பலனை அனுபவிச்சிடக்கூடாது. ஏன்னா வட்டிக்கு பெருமானார் சொன்ன விளக்கம் என்ன? எந்த கடன் ஒரு லாபத்தை பெற்றுத் தருமோ அதற்கு பெயர் வட்டி. அதனாலதான் சஹாபாக்கள் தம்மிடம் கடன் வாங்கியவரிடத்துல எந்த உதவியையும் பெறமாட்டாங்க, எந்த அன்பளிப்பையும் வாங்க மாட்டாங்க. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த அவங்க எத்தனையோ பேணுதலான சம்பவங்கள் இருக்குது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு முறை இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல ஒரு மனிதர் கடன் வாங்கியிருந்தார். ஒரு குறிப்பிட்ட காலத்துல நிறைவேற்றுவதாக சொல்லி ஒரு மனிதர் கடன் வாங்கியிருந்தார். அந்த காலம் வந்து விட்டது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கடன் வாங்கியவருடைய வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்க அவர்கிட்ட கடனை திருப்பி பெறுவதற்காக. அவங்க வீட்டு வாசல்ல பக்கத்துல ஒரு மரமும் இருக்கிறது. கடுமையான வெயில் காலம், மரமும் பக்கத்துல இருக்குது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மரத்தினுடைய நிழலில் ஒதுங்காம கடுமையான வெயில்ல நின்று கொண்டிருக்கிறாங்க அவருடைய வீட்டு வாசலுக்கு முன்னால. இப்ப அங்கே வந்த சிலர் கேட்டாங்க, ஏன் இவ்வளவு கடுமையான வெயில நிக்கிறீங்க, கொஞ்சம் பக்கத்துல மரம் இருக்கிறது, இந்த மரத்துல ஒதுங்கலாம் இல்லையான்னு சொல்லி. அப்ப இமாம் அவர்கள் இதைத்தான் சொன்னாங்க, அவருக்கு நான் கடன் கொடுத்திருக்கிறேன், இந்த கடனாளியினுடைய வீட்டு முன்னால் இருக்கிற மரத்தினுடைய நிழலில் நான் ஒதுங்குவது கூட வட்டி ஆகிவிடுமோ என்று பயப்படுறேன். அவர் என்னுடைய எந்த கடன் வாங்கினவர், அவருடைய வீட்டினுடைய மரத்தின் நிழலில் நான் ஒதுங்குவது, அதனுடைய பலனை அனுபவிப்பது கூட அது வட்டியாகிவிடுமோ என்று பயப்படுகிறேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் யாருக்கு இல்மு அதிகமாகுமோ, மார்க்க ஞானம் அதிகமாகுமோ அவங்களுடைய பேணுதல். இந்த காலத்துல மார்க்க அறிவு அதிகமாக அதிகமாக சட்டத்துல பல ஓட்டைகளை கண்டுபிடிச்சு எல்லாமே கூடுன்னு சொல்ற காலகட்டம். அன்றைய உலமாக்களுடைய இல்மு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, எவ்வளவு அறிவு அதிகமானதோ பேணுதல் அதிகமானது. அப்ப இமாம் சொன்னார்கள், இல்ல நான் அவருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன், அவருடைய அந்த மரத்துல நான் ஒதுங்குவது கூட வட்டியாக இருக்குமோ என்பதாக பயந்தான். இது அந்த காலத்து மக்களுடைய பேணுதல். இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு சந்தர்ப்பத்துல 3 நாள் அவங்க சாப்பிடல. அந்த அளவுக்கு வறுமை, எதுவுமே இல்லாம 3 நாளாக சாப்பிடல. 4வது நாள் அவங்க தன்னுடைய நண்பரிடத்துல சொன்னாங்க, ஏதாவது எனக்கு நீங்க கடனாகவாவது ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவருடைய நண்பரும் இமாம் 3 நாளா சாப்பிடல, 4வது நாள் சரி யார்ட்டையோ கடனை வாங்கி ஒரு ரொட்டி வேகமாக வேக வைத்து சுட்டு கொண்டு வந்துட்டார். இப்ப இமாம் அவர்களுக்கு முன்னால 3 நாள் சாப்பிடாம இருந்தா எவ்வளவு கடுமையான பசி இருக்கும். அந்த ரொட்டியை கொண்டு வைக்கப்பட்டது. இமாம் கேட்டாங்க, இவ்வளவு வேகமாக ரொட்டி சுட முடியாது, எப்படி இருந்தாலும் அடுப்பை பற்ற வைத்து நிதானமாகத்தான் ரொட்டி சுடணும், இவ்வளவு வேகமா ரொட்டி சுட்டீங்களே எப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப அவங்க சொன்னாங்க, அந்த கொண்டு வந்தவர் சொன்னாங்க, ஒரு நபருடைய பேரு சொல்லி, சாலிஹன் சொல்லி ஒரு நபருடைய பேரு சொல்லி, அவருடைய வீட்டுல ஏற்கனவே அடுப்பு பற்ற வைக்கப்பட்டிருந்தது, நான் அந்த சூட்ல வேகமா அவங்களுக்கு ரொட்டியை சுட்டு கொண்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க. இமாம் சொன்னாங்க, இந்த ரொட்டி வேண்டாம் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. நீங்க எந்த வீட்டு நபரை சொல்றீங்களோ அவர் அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர். எனக்கு தகவல் வந்துச்சு, அவர் அரசாங்க பொருளை தப்பா பயன்படுத்துறாரு. அரசாங்க பொருளை தவறா பயன்படுத்தக்கூடியவருடைய அடுப்பில் வேக வைக்கப்பட்ட ரொட்டி எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நாம தேர்தல் நேரத்துல அரசியல்வாதிகள் கொடுக்கிற அந்த காசை வாங்குறதுக்கு 1008 நியாயம் பேசுறோம். அது எனக்கு நம்ம காசு தான், அது நாம கொடுக்கிற வரிதான் அது என்றெல்லாம் அதுக்கு நியாயப்படுத்துறதுக்கு பல வியாக்கியானங்கள். இமாம் அவர்கள் சொன்னாங்க, அவர் அரசாங்க பணத்தை தவறாக பயன்படுத்தக்கூடியவர், அவருடைய வீட்டில எரியக்கூடிய அந்த நெருப்புல சுடப்பட்ட ரொட்டி அது எனக்கு ஹராம்னா அதை சாப்பிட முடியாது. 3 நாள் பசிக்கு பிறகு அந்த ரொட்டி இமாம் அவர்கள் தூக்கி வீசுறாங்க. இது அந்த காலத்துல இருந்த நல்லோர்களுடைய உச்சகட்டமான பேணுதல். ஆக இன்றைக்கு பேணுதல் தான் நம்முடைய வாழ்க்கையில இல்ல, நம்முடைய துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படுவது கிடையாது. ஒரு முஸ்லிமிடத்துல 4 பண்புகள் இருந்துச்சுன்னு சொன்னா அவன் வேற எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 4 விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த 4 என்ன? ஒன்று, அமானிதத்தை பேணுவது, அமானிதத்தை பேணுதல். இரண்டாவது சிதுக்கு ஹதீஸ், எப்ப பேசினாலும் உண்மை பேசுவது, பொய் பேசாமல் இருப்பது. மூணாவது ஹுஸ்னுல் குலுக், நல்ல குணங்களை கடைபிடிப்பது. நாலாவது இஃபத்து துஆம், உணவில் உண்ணக்கூடிய உணவில் பேணுதலை கடைபிடிப்பது. இந்த 4 விஷயம் உங்கள்கிட்ட இருந்துச்சு, மார்க்கத்துல உங்கள்கிட்ட வேற எதுவும் இல்லாட்டாலும் கவலைப்பட தேவையில்லை. 4 சிறந்த பண்புகள்: அமானிதத்தை காப்பது, உண்மை பேசுவது, நற்குணங்களை கடைபிடிப்பது, உண்ணுவதில் பேணுதல், சாப்பாட்டுல பேணுதல்.
இன்னைக்கு நாம ஹலால ஹராம வந்து ஹலால் ஆக்குறதுக்கு பல வழிகளை பல தந்திரங்களை கையாளுறோம் பல விதத்துல. இன்னைக்கு நம்மள்ட்ட பேணுதல் எந்த நிலையில இருக்குதுன்னு சொன்னா, ஒருத்தர் ஹராமான வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு அஜித் அன்பளிப்பு கொடுக்கலாமா, ஹராமான வீட்டுல சாப்பிட்டுட்டு ஸ்வீட்டை கொடுக்கலாமா? இந்த கேள்விக்கு பதில் இதுவரைக்கும் எனக்கு கிடைச்சதே இல்லை. ஆனா வந்துகிட்டே தான் இருக்குது. சாப்பிட்டாகணுங்க. சொந்தக்காரங்க ஹராமான தொழில் ஹராமான வருமானங்கள் இருந்தா ஒரே தீர்வு தான். அவர்கிட்ட தெளிவா சொல்லலாம், உங்களை நேசிக்கிறேன், உங்க சாப்பாட்டை வெறுக்கிறேன், உங்க மீது அன்பு இருக்குது எனக்கு, நான் உங்களை மதிக்கிறேன், உங்க வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு சலாம் சொல்றேன், உங்கள்கிட்ட அன்பா பேசுறேன், இது எல்லாம் என்னால முடியும். ஆனா உங்க டீயை சாப்பிட முடியாது, நீங்க தர்ற சாப்பாடை சாப்பிட முடியாது, ஆனா உங்களை நேசிக்கிறேன். இந்த ஒரு வார்த்தை தான் பதிலா இருக்க முடியுமே தவிர, சாப்பிட்டு காசை கொடுக்கறது, சாப்பிட்டுட்டு ஸ்வீட்டை கொடுக்கறது, இதெல்லாம் மார்க்கத்துல சொல்லப்பட்ட தீர்வுகளே கிடையாது. இதை கொண்டு எந்த ஹராமும் ஹலால் ஆகிவிட போறதும் கிடையாது. நான் சொன்ன இமாம் அஹமது ஒரு அரசாங்க பணத்துல மோசடி செய்யக்கூடியவருடைய வீட்டுல எரியிற எருப்பெல்லாம் சுடப்பட்ட ரொட்டியை வேணாம்னு சொன்னாங்க. முழுக்க வட்டி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அவங்க வீட்டுல போய் சாப்பிட்டு போட்டு காசு கொடுத்தா சரியாயிடும். இது எப்படி சரியாகும்? எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த பேணுதலான வாழ்க்கை தான் முஸ்லிம்களிடத்துல ஆக கஷ்டமாக நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, மார்க்கங்கிறதே இந்த பேணுதலுக்கு பெயர் தான். அப்படியானால் இந்த பேணுதல் நம்மிடத்துல இல்ல, பல வகையில ஹராமான வருமானங்களை சாப்பிட ஆரம்பித்துட்டோம். ஹராமான வருவாய் எக்கச்சக்கமாக இருக்குது. எதெல்லாம் ஹராம் நீண்ட பட்டியலிடணும். அந்த ஹராம்ல ஆக மோசமானது முதன்மையானது எதுன்னு சொன்னா வட்டி தான். முதன்மையானது வட்டி. பாருங்க, தஃசீருடைய கிதாபுகள்ல ஒரு அழகான ஒரு ஆயத்துக்கான விளக்கத்தை பார்க்க முடியுது. குர்ஆன்ல எத்தனையோ பாவங்களை அல்லாஹ் சொல்றான், எத்தனையோ தண்டனைகளை சொல்லுவான். இந்த தண்டனைகள் பாவங்களை பத்தி வரக்கூடிய வசனத்துல கடைசியா அல்லாஹ் எப்படி முடிப்பான்னு சொன்னா, அல்லாஹ் மன்னிப்பவனாக இருக்கிறான், கருணையாளனாக இருக்கிறான். குர்ஆன்ல நிறைய ஆயத்தை இப்படி முடியும், நம்ம பார்த்திருக்கலாம். கஃபூருர் ரஹீம், பாவத்தை பத்தி சொல்லிட்டு கூட அல்லாஹ் என்ன சொல்லுவான், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், கருணையாளன். இது குர்ஆன்ல நிறைய பாவங்களை பத்தி வருது. ஆனா பாருங்க, வட்டியை பத்தி சொல்லக்கூடிய ஆயத்துல மட்டுமே அல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி காட்டுவான், எம் ஹக்குல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டியை அளிக்கிறான், அல்லாஹ் வட்டியை அளிக்கிறான் என்று சொல்லிவிட்டு அந்த ஆயத்தை அல்லாஹ் எப்படி முடிக்கிறான்னு சொன்னா, இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல கஃபாரின் அதீம், அல்லாஹ் தஆலா பாவம் செய்யக்கூடிய காஃபிர்களை விரும்புவதே கிடையாது. முன்னால சொல்றது வட்டியை பத்தி, அல்லாஹ் ஆயத்தை முடிக்கிறான், அல்லாஹ் காபிர்களை விரும்புறதில்லை. இந்த ஆயத்திலிருந்து உலமாக்கள் சொல்றாங்க, வட்டிக்கும் குஃபருக்கும், வட்டிக்கும் இறை மறுப்புக்கும் தொடர்பு இருக்கிறது. எனவேதான் வட்டி வாங்கக்கூடியவன் காபிராக மரணிக்க முடியும், அவன் காபிரா கூட மௌத்தா போயிடலாங்கிறது இந்த ஆயத்துடைய கருத்திலிருந்து விளங்குவதாக உலமாக்கள் சொல்லி காட்டுறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு கடுமையான வார்த்தை வேற எந்த பாவத்துக்கும் வந்ததில்லை. இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, நான் குர்ஆன் ஹதீஸை பூரா புரட்டி பார்த்தேன், எல்லா பாவத்திற்கும் என்னென்ன தண்டனை வந்திருக்குது எல்லாத்தையும் நான் பார்த்தேன். புறம் பேசினா என்ன பாவம், பொய் சொன்னா என்ன பாவம், விபச்சாரம் செஞ்சா என்ன பாவம், எல்லா பாவங்களுக்கான தண்டனையும் நான் பார்த்தேன். ஆனா மறுமையில ஷிர்க்குக்கு பிறகு, இணை வைப்புக்கு பிறகு வட்டியை தவிர கொடுமையான தண்டனை வேறு எதற்கும் நான் பார்க்கவில்லை. ஷிர்க்குக்கு பிறகு, இணை வைப்புக்கு பிறகு அல்லாஹ் ஒரு கடுமையான தண்டனையை மறுமையில வச்சிருக்கிறான்னு சொன்னா அது வட்டி வாங்குவோருக்கு மட்டுமே. இதை தவிர வேற எந்த பாவத்துக்கும் அவ்வளவு கடுமையான தண்டனை கிடையாது. இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இதுல இன்னொன்றை நாம பயப்படணும் சகோதரர்களே, வட்டி வாங்கக்கூடியவர்கள் யோசித்து பார்க்கணும். நாளை மறுமையில தண்டனை எப்ப ஆரம்பிக்கும்? கேள்வி கணக்கு முடிந்த பிறகு, மஹ்ஷர் மைதானத்துல விசாரணை முடிந்த பிறகுதான் தண்டனையோ அல்லது சொர்க்கமோ நரகமோ எல்லாமே விசாரணைக்கு பிறகுதான் ஆரம்பிக்கும். ஆனா வட்டி வாங்குபவர்களுக்கு மட்டும் தண்டனை கபர்ல இருந்து எழுந்திருக்கும் போதே ஆரம்பிச்சிடும். கபர்ல இருந்து எழுந்திருக்கும் போதே தண்டனையோடு வரக்கூடியவர்கள் யாருன்னா வட்டி வாங்கக்கூடியவர்கள். மற்ற அத்தனை பேருக்கும் வேற என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, அந்த பாவத்திற்கான தண்டனை விசாரணைக்கு பிறகு. ஆனா யார் வட்டி வாங்கினார்களோ கபரிலிருந்து எழுந்திருக்கும் போதே தண்டனையோடு. உலமாக்கள் ஹதீஸில் வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆகிலுர் ரிபா யுபஅஸு யௌமல் கியாமத்தி மஜ்னூனன். வட்டி சாப்பிடக்கூடியவன் கபரிலிருந்து எழுந்திருக்கும் போது பைத்தியக்காரனாக எழுந்திருப்பான், பைத்தியக்காரனாக தான் எழுந்திருப்பான்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொன்னாங்க. இந்த வட்டி வாங்கக்கூடியவர்கள், வட்டி தொழிலாக கொண்டவர்கள் கபர்ல இருந்து எப்படி எழுப்பப்படுவாங்க சொன்னாங்க. அவங்க கபர்ல இருந்து எழுந்திருக்கும் போது அவர்களுடைய வயிறுகள் எல்லாம் ஊதி பெருசா இருக்கும், வயிறுகள் ஊதி பெருசா இருக்கும். அவங்களால மஹ்ஷருக்கு நடக்க முடியாது, எல்லா மக்களும் நடந்து வருவாங்க. இந்த வட்டி வாங்கக்கூடியவர்கள் அவர்களுடைய வயிறுகள் ஊதி பெருசா இருக்கிற காரணத்தினால நடக்க முடியாம தடுக்கி விழுந்துருவாங்க, தடுக்கி விழுந்துருவாங்க. அந்த மஹ்ஷருக்கு திரட்டப்படுகிற எல்லா மக்களும் அந்த வட்டி சாப்பிட்டவர்களை, வட்டி வாங்கியவர்களை மிதித்து கொண்டு செல்வார்கள். இவங்க மேல ஏறிதான், யார் உலகத்துல வட்டி சாப்பிட்டாங்களோ வட்டி வாங்கினாங்களோ இவர்கள் மேல் ஏறிதான் எல்லா மக்களும் மஹ்ஷருக்கு செல்வாங்க. அதற்கு பிறகு இவர்கள் தள்ளாடி தள்ளாடி அவர்கள் மஹ்ஷர் மைதானத்தை வந்து சேர்வார்கள் என்று இமாம் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஆக கொடிய வேதனை, கபர்ல இருந்து எழுந்திருக்கும் போதே கடுமையான வேதனை இந்த வட்டி சாப்பிடக்கூடியவர்களுக்கு தான் சொல்லப்படுது. ஆனாலும் கூட நாம் அது குறித்து அல்லாஹ்வை பயப்படுவதாக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஊர்ல வட்டியும் விபச்சாரமும் அதிகமாகுமோ அந்த ஊரை அல்லாஹ் அழிக்காமல் விடுவது கிடையாது.
எங்கே வட்டியும் விபச்சாரமும் அதிகமாக இருக்குமோ அதை அல்லாஹ் அழிக்காமல் விடுவது கிடையாது. மூன்று பாவங்கள் உலகத்துல நோய்களுக்கு காரணம், உலகத்துல பல பிரச்சனைகள் உருவாகுவதற்கு காரணம் மூன்று பாவங்கள். ஒன்று, மது அருந்துவது அதிகமா இருக்குது, அது எனக்கு அந்த முசீபத்து அதிகமா இருக்குது மது. இரண்டாவது வட்டி, மூன்றாவது விபச்சாரம். இந்த மூன்றை தான் பெருமானார் சொல்லுவாங்க, கியாமத்துக்கு முன்னால இந்த மூன்றும் வெவ்வேறு பெயர்கள்ல மக்கள் இதை ஹலாலாக்குவாங்க. மதுவுக்கு அதுக்கு ஒரு ஹலாலான பேரை வச்சுக்குவாங்க, விபச்சாரத்திற்கு ஒரு ஹலாலுக்கு ஒரு பேர் வச்சுக்குவாங்க, வட்டிக்கும் வெவ்வேறு பெயர்களை வச்சுக்குவாங்க. இந்த மூன்றையுமே மக்கள் பல தந்திரங்கள் செய்து ஹலாலாக்குவார்கள். எனவேதான் அந்த காலகட்டத்துல தான் பலவிதமான சோதனைகள் ஏற்படும் சொன்னாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, ஒரு பக்கம் நம்முடைய முன்னோர்கள் சந்தேகத்திற்குரிய விஷயங்களை கூட தவிர்த்து பேணுதலான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆனா திட்டவட்டமாக சொல்லப்படுகிற வட்டி போன்ற அந்த ஹராமை கூட இன்னும் விடாமல் நாம இருக்கிறோம். இந்த மாதிரியான காரணங்களால தான் அல்லாஹ் ஆட்சியாளர்களை கொண்டு அடுத்தடுத்து நமக்கு நெருக்கடிகளை கொடுக்கிறான், அடுத்தடுத்து நமக்கு சோதனைகளை கொடுக்கிறான். இந்த சமூகத்துல தவறு செய்யக்கூடிய மக்களால தான் நல்லவர்களுக்கும் சேர்த்து சோதனை. அல்லாஹ்வுடைய ஒரு நியதி என்ன? இந்த உலகத்துல பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய தண்டனை நல்லவங்களையும் சாரும். யார் பாவம் செய்யறாங்களோ அவங்களுடைய தண்டனை நல்லவர்களையும் சாரும். அந்த வகையில வட்டியை குறித்த இவ்வளவு பெரிய கண்டனங்களும் அதாபுகளும் உலகத்திலையும் தண்டனை, மறுமையிலையும் தண்டனை. கபர்ல இருந்து எழுந்திருக்கும் போது அல்லாஹ் கேவலப்படுத்தி தான் அவங்களை எழுப்புறான். இவ்வளவு கடுமையான விஷயங்கள் சொல்லப்பட்ட பிறகும் கூட நாம் அதை விட்டு விலக தயாரா இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, அனுமதி அளிக்கப்பட்ட ஹலாலுல 10ல 9 நாங்கள் விட்டு விட்டோம். உமருடைய வார்த்தை, தரக்னா திஸ்அத அஷாரில் ஹலால். ஹலாலில் அல்லாஹ் அனுமதி அளித்திருக்கிறான், அனுமதி அளித்ததுல கூட 10ல 9 நாங்க விட்டு விட்டோம். எந்த பயத்துல? மகாஃபத்தல் உகூஇ ஃபிர் ரிபா, எங்க வட்டியா போயிடுமோன்னு சொல்லி. ஹலால்ல கூட சிலதை விட்டுருவோம், அது எங்க வட்டியாக ஆகிவிடுமோ என்ற அச்சத்துல அல்லாஹ் அனுமதி கொடுத்தவைகளை கூட நாங்க விட்டுருக்கிறோம். அப்ப எத்தனையோ விஷயங்கள் வெளிப்படையில அது அனுமதி அளிக்கப்பட்டிருந்தா கூட அதுல வட்டி மாதிரி ஒரு தோற்றம் வந்துருச்சுன்னு சொன்னா அதை நாங்கள் தவிர்த்து கொண்டோம் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க. இன்னொரு முறை மக்களை பார்த்து அவர்கள் சொன்னார்கள், மக்களே, தஉர் ரிபா ஒரு ரீபத்தை, நீங்கள் வட்டியையும் விட்டு விடுங்கள், எதிலே வட்டியாக இருக்குமோ என்கிற சந்தேகம் இருக்கிறதோ அதையும் விட்டு விடுங்கள் என்பதாக சொன்னாங்க. எனவே நான் ஆரம்பத்திலே ஓதிய அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்வதை போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு கடுமையாக ஹராமாக்கிய வட்டிங்கிற இந்த பாவம், இதர ஹராமான பல்வேறு பாவங்களை செய்து கொண்டிருக்கிற காரணத்தினாலதான் இன்னைக்கு உலகத்துல பூமியில குழப்பங்களும் அதிகம், பல்வேறு வகையான வேதனைகளும் சோதனைகளும் வந்து கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். நம்முடைய துஆக்கள் எல்லாம் பலனற்று போய் கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். அதனால மார்க்கத்துல பேணுதல் தான் மிக முக்கியமானது. இரவின் கடைசியில் தஹஜ்ஜத் தொழுகிறோமோ இல்லையோ, பேணுதல் தான் நமக்கு முக்கியம். இரண்டு மனிதர்களை பற்றி இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட கேட்கப்படுது.